புரட்டாசி மாதத்துல ஏன் அசைவ உணவு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? இதுக்கு ஆன்மீகமா மட்டும் இல்லாம அறிவியலாவும் காரணங்கள் இருக்குங்க. பொதுவா சித்திரை வைகாசியில தொடங்கக்கூடிய வெயிலானது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு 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 புரட்டாசியில தான் ஓரளவுக்கு கம்மியாவே ஆகும். அதாவது ஆவணி மாசம் வரைக்குமே உங்களுக்கு மத்தியானம் பன்னெண்டு மணி வரைக்கும் நல்ல வெயில உங்களால உணர முடியும். ஐப்பசி மாதத்தை அடைமழை மாதம்னு சொல்லுவாங்க. ஐப்பசியில மழை கொட்டி தீர்க்கும். அப்ப ஐப்பசியில அடைமழை வரணும்னா புரட்டாசியில தான் மழை தொடங்கும். சோ புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது வெயிலும் மழையும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பொதுவா வெயில் அடிச்சாலே பூமி சூடு கிளம்பி பயங்கரமா ஹீட் ஆயிடும். மழை பெஞ்சதுக்கு அப்புறமும் பூமியில இருக்கக்கூடிய வெப்பம் வெளியில வர்றதுனால மழை பெஞ்சாலே சூட்டை கிளப்பி விடுறதை நம்ம உணர்ந்திருப்போம். அப்ப மழையும் வெயிலும் சேர்ந்து இருக்கக்கூடிய நேரத்துல எந்த அளவுக்கு பூமியினுடைய வெப்பமும் நம்ம உடலினுடைய வெப்பமும் அதிகமா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இந்த நிலையை தான் சீதோஷ நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. இவ்வளவு ஹீட் இருக்கக்கூடிய நேரத்துல நம்ம நான்வெஜ்ஜோ இல்ல ரொம்ப ஸ்பைசியாவோ ஒரு உணவு எடுத்துக்கிறோம் அப்படின்னா இன்னும் நம்மளுடைய உடல் சூடு அதிகமாகி ஏதாவது பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான் கூலிங்கான சாதாரணமா எளிமையான வெஜிடேரியன் உணவுகளை இந்த நேரத்துல சாப்பிடுறது உடலுக்கு நல்லதுங்கிறதுனாலதான் புரட்டாசி மாதத்துல அசைவ உணவை தவிர்க்க சொன்னாங்க.
இந்த மாதிரி இன்னும் நீங்கள் பல விஷயங்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.